அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக அற்புதமான பதிவு. என்ன பதிவுனா, திருச்செந்தூர் முருகப்பெருமானோட அற்புதங்கள் நிறைய இருக்குது. அவரோட கோயிலுக்கு போகிறப்ப நம்ம எந்த மாதிரி போனால் நம்மளுக்கு சகல சௌபாகியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதிவு. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு போகிறோம் இல்லைங்களா? இப்போ போகிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, மூவர் சன்னதின்னு இருக்கும். நம்ம கோயிலுக்கு போயிட்டு மூவர் சன்னதிக்கு காலையில் போயிடணும். காலையில் நேரத்துலேயே அங்கே போய் மூவர் சன்னதியில் தரிசனம் பண்ணிவிட்டு மூவர் சன்னதியில் போய் நம்ம ஸ்டே பண்ணிடணும், சரிங்களா? ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே கொஞ்ச நேரம் நம்ம ஸ்டே பண்ணி மூவர் சன்னதியில் வந்து நம்ம அற்புதமாக அங்கே வழிபாடு நடத்திட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து தியானங்கள் பண்ணிட்டு இது போன்ற விஷயங்களை அங்கே நம்ம செய்யணும். மூவர் சன்னதியில் நம்ம செய்யணும். பிறகு என்ன பண்ணலாம், கடற்கரையில் போய் நம்ம அப்படியே சுற்றிக்கிட்டு அப்புறமேட்டு நம்மளோட ஆசிஸ்லி ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணுறது அற்புத சிறப்பு. எங்கே மூவர் சமாதியில் வந்து காலையில் நேரத்தில் போய் நம்ம தியா தியானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, சரிங்களா? அங்கே இருக்கிற குருநாதரோட ஆசீர்வாதத்தோட மாலை நேரங்களில் போய் எம்பெருமான் முருகபெருமானை போய் நம்ம தரிசனம் பண்ணணும். சாயந்தர நேரத்தில் போய் தரிசனம் பண்ணணும், சரிங்களா? அப்போ போக்குள்ள தரிசனம் பண்ண போக்குள்ள நம்ம வெறுங்கையோட போகக்கூடாது, சரிங்களா? அவருக்கு தேவையான பொருட்கள் ஏதோ ஒரு மலர், தாமரை மலராவது நம்ம கையில் பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? அதை கொண்டு போய் அங்கே கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு உங்களை முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணுங்க, சரிங்களா? பண்ணிக்கிட்டு அங்கே வந்து தரிசனம் பொறுமையாக நிதானமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் உரசாமல் நம்ம தரிசனம் பண்ணணும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மோதக்கூடாது. கூட்டத்தில் மோதனமாக நம்மளோட ஆறாவும் அவங்களோட ஆறாவும் மிங்கிளாகும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம அந்த அளவுக்கு தான் அங்கே போய் நடந்தாகணும். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, பொறுமையாக நிதானமாக தரிசனம் பண்ணிட்டு முருகபெருமான்ட்டு அப்படியே வேண்டிக்கிட்டு அவரோட கற்பூர தீபாராதனால நம்ம அவரோட கண்ணிலேயே அப்படியே அப்படியே ஒழிக்கணும். நம்மளோட புருவ மத்தியில் அவர் நினச்சிக்கணும். ஒரு ஒரு செகண்டும் அவர் நம்ம புருவத்துக்குள்ளே இருக்கார், புருவ மத்திக்குள்ளே நம்மளோட அப்படியே நிறைஞ்சிருக்காரு, நம்மளுக்குள்ளே இருக்காருன்னு முருகபெருமான அந்த இடத்துல அவர் தான் குரு நம்மளுக்கு. அந்த இடத்துல எப்பயுமே நம்மளுக்கு அவர் தான் குரு. இருந்தாலும் சூட்சமே அந்த இடத்துல நம்ம அவர் குரு, நம்ம சிஷ்யன்ற மாதிரி நம்ம அந்த பாவனையிலேயே குருதாதா உங்களோட திருவடி சரணந்தேன் குருவே அப்பா அப்படின்ட்டு அவரோட பாதத்தில் நம்ம சரண் அடைச்சிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு அங்கே என்ன சிறப்பு, மிக சிறப்புன்னா பன்னீர் இலை விபூதி ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? பக்கத்தில் வந்துட்டு அப்படியே ஐயருங்கிட்ட கேட்டிங்களா கிடைக்கும், இல்லைன்னா அங்கே இருக்கிற ஆஃபீஸில் போய் கேட்டிங்களா கிடைக்கும். அந்த பன்னீர் இலை விபூதியில் அற்புத பலன்கள் இருக்குது, அற்புத சக்திகள் இருக்குது. அந்த பன்னீர் இலை விபூதி வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம குருநாதர்களோட அற்புதமான விஷயங்கள் இருக்குது, மருத்துவ குணங்கள் இருக்குது, அற்புத சக்தி வாய்ந்தது அந்த பன்னீர் இலை விபூதி. அதில்களில் அந்தோட இதழ்கள்லேயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நரம்பு எப்படி இருக்கோ அது போல் நரம்புகள் இருக்கும். அது எல்லாம் ஏகப்பட்ட விசேஷம் இருக்குது. அதில் சூட்சமம் நிறைய இருக்குது. அந்த பன்னீர் இலையில் அவ்வளோ மருத்துவ குணங்களும் சக்திகளும் நிறைந்தது அந்த பன்னீர் இலை விபூதி, அற்புத சக்தி வாய்ந்தது. சரிங்களா? இது என்ன பண்ணுறீங்கன்னா அங்கிருந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பன்னீர் இலை விபூதி வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே அங்கே வந்து பஞ்சலிங்க தரிசனம் கிடைக்கும். குருநாதர் எம்பெருமானோட பஞ்சலிங்க தரிசனம் இருக்கு பக்கத்துலேயே, நம்ம முருகபெருமானோட அந்த கருவறை பக்கத்துலேயே ஒட்டி இருக்கு. ஆனால் அந்த பஞ்சலிங்க தரிசனம் செய்யறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் கேளுங்க, அப்போ பஞ்சலிங்க தரிசனம் அலோவ் பண்ணுறாங்களான்னு கேட்டிங்களா, கிடைச்சா உங்கள் பாக்கியம். சரிங்களா? ஒரு ஒரு டைம் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ஒரு டைம் பண்ண மாட்டாங்க. அப்படி அந்த பஞ்சலிங்க தரிசனம் கிடைச்சா இன்னும் சிறப்பு. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். திருச்செந்தூரில் மூவர் சமாதி தரிசனம் பண்ணுறது, எம்பெருமான் முருகபெருமான தரிசனம் பண்ணுறது, பஞ்சலிங்க தரிசனம் பண்ணுறது, அது போன்ற கடலில் நம்ம நீராடிட்டு நாளி கிணறுல தண்ணி ஊற்றி இந்த போன்ற பல்வேறு விஷயங்கள் செய்யக்குள்ள நம்மளோட பாவவினைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் நீங்கி சகல சௌபாகியங்களும் கிடைக்க வைக்கும். சரிங்களா? அந்த பன்னீர் இலை விபூதி நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்கல்ல, அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டுகளில் கொண்டு வந்து நல்ல தூய்மையான ஒரு குடுவை எடுத்துக்கோங்க. சரிங்களா? அற்புதமான குடுவியாக இருக்கணும். சரிங்களா? அது தேங்காய் சிரட்டை அந்த முக்கன் இருக்கிற குடுவியாக இருந்தாலும் சரி, வில்வ குடுவியாக இருந்தாலும் சரி, இது போன்ற அற்புதங்கள் நிறைந்த பவராக அது இருக்கிற குடுவையாக ரெடி பண்ணிக்கோங்க. வில்வ குடுவை கூட ரெடி பண்ணிக்கோங்க. வில்வத்தை எடுத்து அந்த காய் காஞ்சி போச்சுன்னா அது மேலே அறுத்துட்டு அதை நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே அந்த விபூதி போட்டு வச்சுக்கணும். அந்த பன்னீரில் என்ன பண்ணணும்னா நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அடிச்சுக்கோங்க. நல்லா காஞ்சிருக்கும். அதை நல்லா தூள் தூள் தூளாக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் அந்த விபூதி கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த விபூதி ப்ளஸ் இந்த பன்னீர் இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பசும்பாட்டு சாண விபூதியாக கடையில் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி என்ன விபூதி, பசுஞ்சாணம், சுத்தமான பசுஞ்சாணத்தினால் செய்யப்பட்ட விபூதி வாங்கி இந்த பன்னீர் இலை விபூதி, இந்த பன்னீர் இலையும் நம்ம மிக்சியில் அடிச்சோம் இல்லைங்களா, எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மிக்ஸ் பண்ணி நம்மளோட பூஜை அறையில் ஒரு குடுவியில் கொட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு டெய்லியும் தூப தீபம் காட்டி அங்கே திருச்செந்தூர் முருகபெருமானா நாம் பாவனை பண்ணி அதே மாதிரி அந்த குடுவைக்கும் காட்டி காட்டி அது டெய்லியும் அந்த விபூதி எடுத்துட்டு நம்ம நெத்தியில் இட்டுட்டு நம்மளை சுற்றியும் அந்த விபூதி போட்டுக்கிட்டு சிறிது ஒரு சிட்டுக்கு எடுத்து நம்ம வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டு அப்படியே டெய்லி இந்த பூஜை வழிபாடை நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அற்புத பலன்கள் நிறைஞ்சதுங்க. முருகபெருமானோட பரிபூர்ண கருணை வந்து அந்த விபூதியில வேலை செய்யும். சரிங்களா? இது ஒரு அற்புத சூட்சம முறை. அந்த விபூதியை என்ன பண்ணணும்னா பன்னீரிலேயே நம்ம நல்லா போட்டு நைஸாக அடித்து நல்லா நைஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்சியில் போட்டு அடிங்க, இல்லைன்னா உரலில் போட்டு எப்படி உங்களால் முடியுமோ தூய்மையான இடத்துல அந்த பன்னீர் இலையை நல்லா மிக்ஸ் பண்ணி நைஸாக அரைச்சி அந்த விபூதி கூட ஆட் பண்ணி குடுவையில் போட்டு வச்சு டெய்லி தூப தீபம் காட்டி அந்த பன்னீர் இலை விபூதி டெய்லி நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு சிடிக்கு உங்கள் வாயில் போட்டுக்கிட்டு வந்தீங்களா உங்களோட வாழ்க்கையில் அற்புதமான பலன்கள் தரும். முருகபெருமானோட பரிபூர்ண அனுகிரகமும் பரிபூர்ண அருளாசியும் உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். உங்களோட குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இதை கொடுங்க, டெய்லி வச்சுக்கிட்டோம். அவங்களுக்கும் ஒரு ஒரு சிட்டிக்கு வாயில் போட்டுட்டு வரட்டும். உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்களோட கல்வி உயரும், அவங்களோட வாழ்க்கை சூப்பராக இருக்கும். முருகபெருமானோட அற்புதங்கள் வந்து எண்ணிலடங்காதது. சரிங்களா? எம்பெருமானோட மகிமை வந்து அற்புதங்கள் நிறைந்தது, மகிமை நிறைந்தது. சரிங்களா? இந்த பன்னீர் இலை விபூதி அற்புத பலன்கள் தரும். சரிங்களா? இதில் நம்ம செய்ய வேண்டியது என்ன? திருச்செந்தூர் போகிறோம், மூவர் சன்னிதியில் தரிசனம் பண்ணுறோம், மூவர் சன்னிதியில் தரிசனம் பண்ணுறோம். கடலில் நீராடிட்டு மறுபடியும் மூவர் சன்னிதியில் வந்து நம்ம தரிசனம் முடிச்சுட்டு மறுபடியும் மாலை நேரங்களில் முருகபெருமானை தரிசனம் பண்ணுறோம். முருகபெருமானை தரிசனம் பண்ண பிறகு அங்கே பஞ்சலிங்க தரிசனம் இருக்கும், அதையும் கேட்டு தரிசனம் பண்ணணும். நம்மளோட வாழ்க்கையில் இந்த தரிசனங்கள்லாம் முடிச்சுட்டு அங்கே சுற்றியும் கோயிலில் குகைகள் இருக்கும். அந்த குகைகளில் கேளுங்க, அங்கே இந்த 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 இடத்துல பிரசித்தி பெற்ற இடங்கள் இருக்குன்னு கேட்டுட்டு அந்தந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் தரிசனம் பண்ணீங்களா உங்களோட வாழ்க்கையில் துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கி உங்களோட வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும். உங்களுக்கு நிம்மதி தரும், உங்களோட செல்வ நிலையை உயர்த்தும், உங்களுக்கு வீடு, தொழில், வாகனங்கள்ல எல்லா வெற்றியும் கொடுப்போம். சரிங்களா? கொடுத்துட்டே இருக்கும். முருகபெருமானோட கருணை நிறைஞ்சது. அங்கே கோயிலில் போகிறப்ப நீங்கள் முருகபெருமானோட மந்திரங்களை தயவு செய்து உச்சரிச்சுட்டே இருங்க. சும்மா நம்ம கடற்கரைக்கு போனாலும் சரி மந்திரத்தை உச்சரிங்க, மூவர் சமாதிக்கு போனாலும் அந்த மூவர் சமாதிகளையும் முருகபெருமானோட மந்திரத்தை உச்சரிங்க. நம்ம கோயிலுக்குள்ளே எம்பெருமான் முருகபெருமானப்ப தரிசனம் பண்ணுறப்பையும் முருகபெருமானோட மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ அந்த மந்திரங்களை உச்சரிங்க. சரிங்களா? பேசாமல் அமைதியாக குருநாதர் முருகபெருமானோட மந்திரங்களை உச்சரிக்கிறது தான் உங்களோட வேலை. அப்போ அவரோட சிந்தனையிலும் அவரோட நினைவிலையும் அவரே நம்ம குருநாதர்னு அந்த இடத்துல அவர் குருநாதர், சரிங்களா? குருக்கெல்லாம் குரு, அற்புதம். இது போன்ற நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டு வரக்குள்ள சில சூட்சங்களை கடைப்பிடிக்கக்குள்ள நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியே, நிஜமே, இது சத்தியமே, சரிங்களா? இது போன்ற விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாகங்களையும் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நாமளும் நல்லா இருக்கலாம், நம்ம குடும்பத்தார் அனை